அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நம்ம கண்டிப்பா இதை வந்து எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல இந்த சூழ்நிலையில இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? சோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து கஷ்டங்கள் இல்ல நம்ம வந்து மகிழ்ச்சியா இருக்கிறது எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம எதை சொல்லுவோம்? முடிவெடுக்கிறது, தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அதுக்கு வேற மீனிங்கும் இருக்கு. அதாவது உறுதி கொடுக்கறது, அதே மாதிரி தீர்ப்பு, இந்த மாதிரி முடிவுரை, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். சோ இதெல்லாம் வந்து இதுக்கான மீனிங். இப்ப நம்மளால ஒரு சூழ்நிலையில நம்ம முடிவு எடுக்க முடியல. இப்ப யங்ஸ்டர்ஸா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில முடிவெடுத்து ஆகணும். ஆனா வந்து அது குடும்பமா, அதாவது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல தனி குடும்பம், இல்ல கூட்டு குடும்பம், இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில அவங்க வந்து வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கும் இல்லையா, நம்மளோட பேரண்ட்ஸுக்கும் இல்ல நமக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கோ ஒரு அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல டிசிஷனா எடுக்கலாம். ஓகேவா? அதாவது நம்ம நல்ல முடிவு எடுத்திருக்கோம், நம்ம கரெக்டா தான் பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு தப்பான முடிவுகளை எடுத்துடக்கூடாது. அது நம்ம நம்மளுடைய வாழ்க்கைய கேள்விக்குறியாயிரும். சம்டைம்ஸ் வந்து முடிவு எடுக்கும்போது நமக்கு நிறைய கன்ஃபியூஸ் இருக்கும் இல்லையா, எது என்ன பண்றது என்ன பண்றது. சோ அதை வந்து கொஞ்சம் டிலே பண்ணி நம்ம பண்ணுனா இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும். ஆஹ் சோ இதுதான் வந்து அந்த முடிவு அப்படிங்கிறது. அப்புறம் வந்து அந்த உறுதியா இருக்கிறது அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? உறுதி அப்படிங்கும் போதே இப்ப நான் வந்து ஹெல்த் கான்சியஸா இருக்கணும், நாளையில இருந்து நான் இதெல்லாம் பண்ணுனேன்னா நான் வந்து ஹெல்த் நல்லா இருக்கும், என்னோட ஹெல்த் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு இது வச்சிருப்போம் இல்லையா, இந்த டயட்ல நான் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்றவங்க வந்து இதுல இருந்து நான் இந்த ட்ரிங்க்ஸ்ல இருந்து நான் டோட்டலா நான் நாளைக்கு மாறிடணும். சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய உறுதி எடுப்போம் முக்கியமான நாளைக்கெல்லாம். ஆனா நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது. கண்டிப்பா ஃபாலோ பண்ணோம்னா அது கூடுதல் சிறப்பா இருக்கும், நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கும் இல்லையா? சோ அடுத்து வந்து தீர்ப்பு அப்படின்னு சொல்லும் போதே ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தான் நம்ம வந்து சொல்யூஷன் தேடி போறோம் இல்லையா, முடிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அது கோர்ட்டா இருந்தாலும் சரி, இல்ல கிராமத்துல வந்து பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி. சோ அவங்க வந்து ரெண்டு தரப்புலயும் என்ன சொல்றாங்கன்றதை கேட்டு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. அது முக்கியமான ஒரு பஞ்சாயத்தா இருந்தா என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். அந்த முடிவு வந்து சிறப்பானதா இருந்தா அது சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து அஹ் அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? இது ஒரு இடத்துல மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே பொருந்தும். அதாவது ஒரு ஸ்கூல் ஆகட்டும், ஒரு காலேஜ் ஆகட்டும், இல்ல ஒரு பெரிய கன்சர்ன் ஆகட்டும், அவங்க வந்து எல்லாருமே அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குரூப்ட வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு முக்கியமான முடிவு எடுப்பாங்க. அந்த ஒர்க் பண்ற லேபர் சம்பந்தமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு கம்பெனி சம்பந்தமா இருந்தாலும் சரி. ஓகேவா? சோ இதுதான் வந்து முக்கியமான பதிவு. சோ தீர்மானம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியன்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சோ இதுல வந்து தெளிவா இருக்கணும், தெளிவா முடிவு எடுக்கணும். சோ இதுதான் இன்று முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.